Edappadi Palaniswami யை போய் நம்ப தக நம்பத்தகாத ஒரு நபரை கொண்டு போய் என்டிஏக்கு தலைவராக உருவாக்கி வச்ச பாஜகவுக்கும் அந்த புரட்சி தலைவர் விதியை அபகரித்த Edappadi Palaniswami க்கு எதிர்த்தால குரல் கொடுக்க நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும்னா விஜய முதல்வராக்கிறதுக்கு அண்ணன் அரும்பாடுபடுறது தப்பு இல்லையே. இதில் என்ன தப்பு இருக்குது? உழைக்க தயாராக இருக்கும் AIADMK தொண்டர்கள், தப்பு இல்லையே.
விஜய் முதல்வராக்கி O P S முன்னணியில வேலை செய்யறதுக்கு ரெடி.
அந்த காலகட்டம் அதுதான் நான் சொல்கிறேன். அவர் விஜய் வந்து ஒரு நாளைக்கு மனம் மாறி அண்ணன் O P S அவர்களே முதல்வராக இருக்கட்டும் சொல்லலாம், நான் துணை முதல்வராக, சீனியாரிட்டி பர்சன் இருக்குல்ல, ஒரு நீங்கள் நல்லா புரிஞ்சிருங்க. அவர் வந்து ஏற்கனவே ஒரு படத்தில் கூட சொல்லியிருக்காரு, நான் எதிர்கட்சி வரிசையில் எதிரில் இருந்து உங்களை கேள்வி கேட்க இருக்கிறேன்னு சொல்லி சர்க்கார் படத்திலேயே சொல்லியிருக்காரு. அதுபோல் அண்ணன் O P S அவர்களை உட்கார வச்சுட்டு அவர் எதிர்கட்சி தலைவராக கூட உட்கார்ந்துருந்து தவறுகளை தி திருத்துறதுக்கு நான் வரலான் இருக்கலாம். அவருக்கு இன்னும் வயசு இருக்குது, காலம் இருக்குது, அப்படி நடக்கலாம். இல்லை அண்ணா, இல்லை தம்பி நீங்களே இருங்க, நான் கூடால இருந்து உங்களுக்கு அறுதுணையாக உறுதுணையாக இருந்து செயல்படுத்துகிறேன், நான் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக பாடுபடுறதில்லை, இதில் ஒன்றும் தப்பு இல்லையே. அரசியல் களம் தானே, நாளைக்கு எப்படி வேணாலும் மாறும், நம்ம நினச்சே பார்க்கலையே.
சரி மார் ம்.
இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர், ஸ்டாலினோட பையன் வந்து இன்னைக்கு துணை முதலமைச்சராக வந்துட்டாங்க. அதே மக்கள் வரவேற்றுட்டு தானே இருக்கிறாங்க, ஒன்றும் தப்பு சொல்லலையே. இதில் இன்னும் இப்போ நாங்கள் அதை வந்து ஏதோ விதாண்டவாதம் பண்ணலையே. அந்த கட்சிக்கு தேவைப்படுது கால நேர சூழ்நிலைக்கு AIADMK மேலே பிரச்சனை வரக்கூடாதுங்கிறனால அவர் ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாரு.